ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு பஸ்ஸில் வந்து ரூமுக்கு ரிட்டர்ன் வர்றப்ப சாப்பிட்டுட்டே வந்துட்டேன். சரி வந்துட்டு கை கால் மூஞ்சிலாம் கொஞ்சம் கழுவிட்டு பார்த்தேன், டைம் வந்து எட்டே கால் தான் ஆச்சு. இந்நேரத்துக்கே நமக்கு படுத்தா தூக்கம் வராது. சரி கொஞ்சம் வெளியில் போய்ட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாடி கீழே இறங்கிட்டு வெளியில் வந்து அப்படியே பார்த்தேன். அந்த அப்பார்ட்மெண்ட் வெளியில் வந்து அந்நேரத்துக்கு வந்து மக்கள்லாம் வந்து வாக்கிங், ஜாக்கிங், ரன்னிங் எல்லாம் ஓடிட்டு இருந்தாங்க. சரி நம்ம எப்படியாவது டைம் ஓட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி நம்ம சொந்த ஊராக இருந்ததுன்னா ஏதாவது வேறு ஒர்க்கெல்லாம் பார்க்கலாம், நம்ம இருக்கிறதோ வந்து வெளியூரில். சரி அவங்கள மாதிரி நம்மளும் கொஞ்ச நேரம் அப்படியே வாக்கிங்லாம் போயிட்டு டைம் ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் சொமோட்டோக்காரங்களாம் வந்தாங்க. வந்துட்டு டெலிவரிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பால்காரங்க லிஃப்ட்லேயே போய்ட்டு மேலெல்லாம் போய் பால் ஊற்றிட்டு அப்படியே வராரு. இதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடக்கிறது. அந்த நைட் நேரத்தில் வந்து அந்த ஒரு அழகான இடத்துல வாக்கிங் போகிறது வந்து ஒரு சுகமாக இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன்னா கொஞ்சம் வெளியில் வந்தேன். வெளியில் வந்து மெயின் ரோட்டுக்கு வந்தோன்னே ஒரு பெட்டி கடை இருக்குது. சரி அவர்கிட்ட வந்து ரெண்டு வாழைப்பழம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே அப்படியே வந்துட்டேன்.